வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். விபத்துக்கள் யாருக்கும் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் சிலருடைய ஜாதக அமைப்புகள் அவர்கள் விபத்துகளிலிருந்து தப்பிக்க உதவுகின்றன என்று ஜோதிடம் கூறுகிறது. அப்படி என்ன ஜாதக அமைப்பு இருந்தால் ஒருவருக்கு விபத்து நடந்தாலும் உயிர் பிழைக்க வாய்ப்பு உள்ளது? ஜோதிட சாஸ்திரத்தின்படி லக்னம் மற்றும் எட்டாம் வீடு மிக முக்கியமானவை. லக்னம் என்பது நம் உடல், ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கையின் பொதுவான அம்சங்களை குறிக்கிறது. எட்டாம் வீடு என்பது ஆயுள், மரணம் மற்றும் விபத்துகளைப் பற்றி சொல்கிறது. இந்த இரண்டு வீடுகளும் நன்றாக இருந்தாலே போதும், ஒருவர் விபத்துகளில் இருந்து உயிர் பிழைக்க முடியும். லக்னாதிபதி வலிமை. லக்னாதிபதி, அதாவது லக்னத்தின் அதிபதி, வலுவாக இருந்தால் அது உடல் வலிமையையும் மன உறுதியையும் அதிகரிக்கும். அவர் நல்ல நிலையில் இருந்தால் விபத்துக்களில் இருந்து தப்பிக்க முடியும். எட்டாம் அதிபதி தொடர்பு. எட்டாம் அதிபதி லக்னத்துடன் நல்ல தொடர்பு கொண்டிருந்தால் அது ஆயுளை கூட்டும். அதேபோல் குரு மற்றும் சுக்கிரன் போன்ற சுப கிரகங்கள் எட்டாம் வீட்டில் இருந்தால் விபத்துக்களின் தீவிரம் குறையும். சனி மற்றும் ராகுவின் தாக்கம். சனி மற்றும் ராகு போன்ற கிரகங்கள் எட்டாம் வீட்டில் கெட்ட நிலையில் இருந்தால் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். ஆனால் குருவின் பார்வை இருந்தால் அதன் தாக்கம் குறையும். சந்திரனின் நிலை. சந்திரன் மனோகாரகன். சந்திரன் வலுவாக இருந்தால் ஆபத்தான நேரங்களில் சரியான முடிவுகளை எடுக்க முடியும். அது விபத்துக்களை தவிர்க்க உதவும். உதாரணமாக, ஒருவரின் ஜாதகத்தில் லக்னாதிபதி குருவாக இருந்து அவர் எட்டாம் வீட்டில் இருந்தால் அந்த நபர் பெரிய விபத்துகளில் இருந்து தப்பிக்க வாய்ப்பு உள்ளது. அதேபோல் சந்திரன் வலுவாக இருந்து சுப கிரகங்களின் பார்வை இருந்தால் மன தைரியம் அதிகரிக்கும். ஜாதகத்தில் சில குறைபாடுகள் இருந்தாலும் பயப்படத் தேவையில்லை. கடவுள் நம்பிக்கை, சரியான வாழ்க்கை முறை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் விபத்துக்களை தவிர்க்கலாம். வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருங்கள். போக்குவரத்து விதிகளை முறையாக பின்பற்றுங்கள். முதியவர்கள் மற்றும் நோயாளிகளுக்கு உதவுங்கள். ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி மட்டுமே, உங்கள் கர்மாவை மாற்ற முடியாது. ஆகையால் நல்லதே நினைத்து நல்லதே செய்யுங்கள். உங்கள் ஜாதகம் சரியில்லாத பட்சத்தில் கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.